ஒரு மலைக்கோவில் அருகே புனிதமான மடத்தில் ஒருவர் மூத்த முனிவர் தங்கியிருந்தார். அவருக்கு மூன்று மாணவர்கள் இருந்தனர். அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மனசு இருந்தாலும் கோபம் மற்றும் பழிச்சினம் அவர்களை பலவீனமாக்கி வந்தது. ஒரு நாள் முனிவர் தங்கள் மாணவர்களை அழைத்தார். நீங்கள் பழிச்சினத்துடன் நிறைந்துள்ளீர்கள், அதனை புரிந்து கொள்ள நான் உங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்க விரும்புகிறேன் என்றார். அவர் ஒரு பையில் பசுமையன பூசணிகளை அவர்களுக்கு கொடுத்தார். ஒருவருக்கு கோபம் வரும்போதும் அல்லது யாரேனும் தங்களுக்கு தீங்கு செய்தார்கள் என உணரும்போதும் அந்த நபரின் பெயரை பசுமையான பூசணிக்குச் செறிந்து வைத்து அதை இந்த பையில் சேர்க்குங்கள் என்றார். மாணவர்கள் எதிர்பாராத எண்ணத்துடன் இதை செய்யத் தொடங்கினர். முதல் சில நாட்களில் அவர்கள் சில பூசணிகளை பையில் சேர்த்தனர். பை சில நாட்களிலேயே நிறைய பூசணிகளால் நிரம்பியது. அந்த பசுமையான பூசணிகள் எல்லாம் மெதுவாக நாற்றம் வீசத் தொடங்கின. ஒரு வாரத்தின் முடிவில் அந்த பைகளை தாங்கிக் கொண்டு அதன் துர்நாற்றத்தால் துன்பப்பட்டு மாணவர்கள் முனிவரிடம் வந்தனர். இது என்ன பயிற்சி ஆச்சார்யா? இந்த பைகள் நமக்கு மிகவும் சிரமமாக உள்ளது என்றார்கள். அதற்கு முனிவர் சிரித்தார். அதுதான் பழிச்சினமும் கோபமும் செய்யும் விளைவு. நீங்கள் அதை மனதில் வைத்துக் கொள்வீர்களானால் அது உங்களையே பாழாக்கிவிடும். மற்றவர்களைப் பற்றிய கோபத்தை பிடித்து வைத்துக் கொள்வது நம்மிடமே நரமாய் சுமந்து சென்றது போன்றதே. அதனால் அதனை விட்டுவிடுங்கள். மனம் மலர்ந்து சாந்தியடையும் என்றார். அந்த முறை மாணவர்களுக்கு புரிந்தது. அவர்கள் நெஞ்சில் கொல்லித்தீ போல இருந்த பழிச்சினத்தை விட்டுவிட்டு மனதளவில் சாந்தமடைந்தனர்.